மற்றுமுள்ள எல்லோரும் யமதருமன் மற்றுமுள்ள கங்கா பவானி எல்லோரும் ஆவாகனம் செய்தவர்கள் அனைவரும் அவரவர்கள் யதாஸ்தானம் போய் சேர்ந்தார்கள். ஆனா எங்க அம்மா காமாட்சி அம்மனை மட்டும் நான் அனுப்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். அவங்களும் எவ்வளவு மன்றாடினாங்க. நீங்கள் எங்கள் குடும்பத்திலே காமாட்சி அம்மனாக இருந்து எங்களுக்கெல்லாம் காலந்தோறும் அருளாசி வழங்க வேண்டும் அப்படி என்று என் தாயிடம் கேட்டுக்கொண்டு அம்மா விளக்க
இங்கே தான் இருக்கும். போகும்போது போட்டு
இதை எடுத்து போய் பத்திரமா நடுவிட்டுல வை.
கட்டி கிளம்பி
எப்போ டூயட் பாடி முடித்து பின்னாடி வந்து அவன் போகிறான் வெளியே வந்துட்டு நயா நயான்னு கேட்டு.
பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேன் என்பது உந்தன் தேடி தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்பது, இன்னும் வேண்டுமா என்பது.
காசு கிடக்குது.
இவ இப்பொழுது வீரவண்ணி மகாராஜன் 1000 வருஷமா எங்களுக்கென்று இருந்த ஏற்படுத்தி என் தாய் தந்தையர் கொடுத்த காஞ்சி நகரம்.
முடிச்சிருவோம்.
அந்த காஞ்சி மாநகரம் ஏற்கனவே சம்பங்காடாக இருந்தது.
நம்மளது முடிச்சுக்கோ. இரு இரு, இது நீ ஃபுல்லாக முடிச்சுக்கோ.
ஆமாம்
அதை சீர்திருத்தம் செய்து எங்களுக்கு காஞ்சிபுரத்திலிருந்து தெற்கே எல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம். அப்படி இந்த நாட்டை நிறுவி மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் அமைத்து எங்களை குடியேற்றினார்கள். நாங்களும் இந்த மக்களை எல்லாம் ஆண்டு கொண்டு வருகிறோம். இப்பொழுது 4 பிள்ளைகள் எங்களுக்கு பிறந்து விட்டன.
போடு.
அக்கினி வன்னியன்,
ஏன் வெட்டி நாலு புள்ளியா?
முதல் வன்னியன் வச்சிரபாகி என்று சொல்லக்கூடிய அக்கினி வன்னியன். அடுத்தபடியாக கிருஷ்ணன் அம்சமாக மகாவிஷ்ணு அம்சமாக பிறந்தவன் விஷ்ணு வன்னியன்.
இந்த மாதிரி இருந்தால் ஜனத்தொகை அடங்காத.
அடுத்தபடியா பிரம்ம வன்னியன், அடுத்தபடியா ஜம்பு வன்னியன். இப்படி சொல்லக்கூடிய 4 பிள்ளைகள் 4 வன்னியன் பிறந்தார்கள். 4 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன். அப்படி இருந்தாலும் தேவர் மூவர் எல்லோரும் வாங்க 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 வாங்க. வாடா என் செல்வமே. இந்த வன்னிய மகாராஜனுக்கு வைகாசி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆச்சு. அப்படி கல்யாணம் ஆகி இப்போ 4 பிள்ளை பிறந்து 4 பிள்ளைக்கும் கல்யாணம் செய்துட்டேன். ஆனா அந்த வாதாபி என்று சொல்லக்கூடிய அரக்கனுடைய கொடுமை தாங்க முடியவில்லை என்று சொல்லி வாதாபி சூரனை வதைக்க வேண்டும் என்று தேவர்கள் எல்லாம் எங்களிடத்திலே வந்து கேட்டுக்கொண்டார்கள். அதன் பிரகாரம் என் தாய் காமாட்சி அம்மனை வேண்டுகிறேன். என்ன எங்க அம்மா காமாட்சி அம்மன் துணை இருந்தாதான் நாம் படையெடுத்து செல்ல முடியும். மஞ்சி காஞ்சி காமாட்சி
காமாட்சி கரும்பு எதுனியா காலி வாசனை
காமாட்சி அம்மா தாயே,
பத்தியா? அதுக்குள்ள போயிட்டு
தாயே காமாட்சி அம்மா, இப்பொழுது தேவர்கள் குறை தீர்ப்பதற்காக வாதாபி சூரன் இருக்கக்கூடிய ரத்னாபுரி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்ல போகிறேன்.
அதை எடு.
கடல் கடந்து செல்ல வேண்டும். ஆகையினாலே என்னுடனே வர வேண்டும்.
மழை வந்து வேறு கொஞ்சம் டிஸ்டர்ப்
நிச்சயமாக வருகிறேன்.
அப்படியா மகனே,
உண்டகண்ணு வேலை
பா
நீ போய்கொண்டே இரு. தெற்கு சமுத்திரக்கரை ஓரத்திலே ஒரு துர்காதேவி ஆலயம் இருக்கிறது. அங்க போய் சாமி கும்பிடு. அப்படி கும்பிட்டால் உனக்கு நான் அருளாசி தருகிறேன், உன்னுடனே வருகிறேன், துர்காதேவியாக உன்னிடத்தில் இருப்பேன் என்று என் தாய் சொல்லியிருக்கிறார். அதன் பிரகாரம்
பா சொல்லுங்களப்பா.
நீங்களாம் என்ன செய்ய போகிறீர்கள் தெரியுமா?
செய்ய வேண்டும்.
அவரவர் மனைவிமாரிடத்திலே விடை பெற்றுக் கொண்டு வாருங்கள். நான் என் மனைவியிடத்திலே விடை வாங்கிக் கொண்டு யுத்தத்துக்கு புறப்படுகிறேன்.
அப்படியே ஆகட்டும்ப்பா.
நான் வாதாபி சூரனை அழிப்பதற்காக நானும் என்னுடைய மைந்தர்களும் யுத்தத்துக்கு புறப்படுகிறோம். நம்முடைய சேனா சைன்யங்கள் எல்லோரும் யுத்தத்துக்கு புறப்படுகிறோம். நீ நல்வாக்கு நீ கோடடி. நம்ம ஜாதியில ஆம்படியான் சம்பாதிச்சதை பொண்டாட்டி கையில கொடுத்து பொண்டாட்டி கையால வாங்கி செலவு பண்றதுதான் பழக்கம். சரிதானே ஐயா? ஆம்படியான் தனியா வச்சுக்கணும் செலவு பண்ற பழக்கம் சத்திரிய வீரவன்னியன் குலத்திலே கிடையாது.
ஏன்டியா வரீங்க?
வந்த பணத்தை எல்லாம் என் பொண்டாட்டி மடியில போடுவேன்.
கீழே காசு
செலவுக்கு வேணா என் பொண்டாட்டியை கேட்டுதான் வாங்குவேன்.
கீழே 5 ரூபாய்.
நல்வாக்கு நீ கோடடி.
அது உன் செலவுக்கு தனியாக 5 ரூபாய் எடுத்து வச்சிருந்து எடுத்துட்டியா?
நாலு நாளில்
மங்களாபுரி ஆளக்கூடிய வாதாபியை சென்று கொன்று குவித்து விட்டு வருகிறேன் என்று தெரிவிக்கின்றீர்கள்.
ஆமா,
நீங்கள் சென்று விட்டால் என்னுடைய நிலைமை என்ன ஆவது அத்தா? நீங்கள் ஊரை விட்டு போயிட்டேனா நான் யாரை விட்டு இருப்பேன்? நான் யாரை விட்டு இருப்பேன்? என்னால என்னாமெல்லாம் என்னால என்னாமெல்லாம் நீங்கள் என்னை தன்னந்தனிமை விட்டுவிட்டு சென்று விட்டார். நீங்கள் சென்ற இடத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் என்ன செய்வது?
அப்படியா? இதோ பூஜை அறையிலே ஒரு மாங்காய் வைத்திருக்கிறேன்.
மாங்காய் இருக்கின்றது, தேங்காய் இருக்கின்றது.
ஆமா, திருவிளக்கு எரிகின்றது.
ஆமா,
மாங்காய் மல்லிகை பூ.
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஒன்று வந்தால் சென்ற இடத்தில்
சந்திரமாலா, நான் எதிராளி இடத்திலே போர் செய்து அந்த யுத்த களத்திலே மாண்டு மடிந்து போவேனானால் இல்லை.
அப்படி சொல்லாதீர்கள் அத்தான்.
வெற்றி என்பது ஒருவர் பங்கல்ல, ரெண்டு பேருக்கு யாராவது ஒருத்தர் தான் வெற்றி.
உண்மைதான்.
ஒருவேளை நான் யுத்த களத்திலே மாண்டு மடிந்து விட்டால் இங்க பூஜை அறையிலே மந்திரித்து வைத்திருக்கிறேனே, மாங்காய் உடைஞ்சிடும், தேங்காய் அழுகிவிடும், வாடிவிடும்.
மாங்காய் இருக்கின்றது, தேங்காய், மல்லிகைப்பூ,
இது இருக்கிறது திருவிளக்கு, இந்த விளக்கு அணைஞ்சிடும்.
காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த சகுனங்கள்லாம் கண்டால்
அப்படி அது மட்டும் இல்லை, நான் வீட்டை விட்டு போனேன் நானா.